இன்றைய மன்னா சங்கீதம் 57 3வது வசனம். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். கடந்த 2 நாட்களாக சங்கீதம் 57லிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த வசனம் சொல்கிறது, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தாவீது கர்த்தர் மேல் எவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தார் பாருங்க. பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி ரட்சிப்பார். எப்பொழுது? என்னை நிந்திக்கிறவன் விழுங்க பார்க்கையில், அல்லது என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில், அதாவது சரியான நேரத்துல என் தேவன் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சரியான நேரத்தில் பரலோகத்திலிருந்து உதவிகள் இறங்கி வரும். உங்களை விழுங்க பார்க்கிறவன் நிந்திக்கும் போது கர்த்தர் ஒத்தாசை அனுப்புவார். சத்ருவின் கையில் அவர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். மாறாக சத்ருவின் கையிலிருந்து உங்களை விடுவிப்பார். சத்ருவின் கைகளுக்கு தப்புவிப்பார். பிசாசின் தாக்குதலுக்கு தப்புவிப்பார். பயப்படாதீங்க, நீங்க வெட்கப்பட்டு போவதில் சரியான நேரத்தில் உதவிகள் வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஆண்டவரே, எல்லா நிந்தனைகளுக்கும் அவங்களை விலக்கி காத்தருளும். அவங்களை ஆண்டவரை விழுங்க பார்க்கிறவன் நிந்திக்கையில் கர்த்தர் ஒத்தாசை அனுப்புவீராக. இது யாரெல்லாம் நெருக்கத்துல போறாங்களோ, பெரிய சிக்கல்ல சிக்கி கொண்டிருக்கிறாங்களோ, போராட்டங்களில் இருக்கிறாங்களோ, சரியான நேரத்தில் பரலோகத்திலிருந்து உதவி வரட்டும் சுவாமி. பண பிரச்சனைகளுக்கு இருக்கிறவங்களுக்கு, கடன் தொல்லைகள்ல இருக்கிறவங்களுக்கு உதவிகளை அனுப்பி விடுவிப்பீராக. கர்த்தர் தாமே அற்புதம் செய்ய முடியும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினால அற்புதத்தினால உம்முடைய உதவிகளை பார்க்கிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.